அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். நமது சினிமா கொட்டகை சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக், ஷேர் செய்து ஆதரவை வழங்கும்படி வேண்டிக் கொண்டு, லூமியர் சகோதரர்கள் எடுத்த முதல் படம் மற்றும் அனைத்து படங்களை பற்றியும் பார்ப்போம். மேடை நாடகங்களின் தரத்துடனே பலர் சினிமாவை எடுத்திருந்த நேரத்தில் தாம் முதன் முதலில் வெளிப்புற படப்பிடிப்பை நடத்தி படமாக்க வேண்டும் என்று லூமியர் சகோதரர்கள் திட்டமிட்டனர். நடிப்பு, கலைஞர்கள் என்று அலைச்சல் அதிகமான உள்ள நிலையில் நிஜமான நேரடி காட்சியை படமாக்க முடிவெடுத்தனர். அதன்படி பிரான்சில் உள்ள லியோன் நகரத்தில் தொழிற்சாலையிலிருந்து பணியை முடித்து வெளியேறும் தொழிலாளர்களை படம் பிடித்தார்கள். சுமார் 48 வினாடிகள் ஓடும் இந்த படம் workers leaving the Lumiere factory என்ற பெயருடன் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 1895ஆம் ஆண்டு பாரிஸில் உள்ள சலோன் இண்டியன் டு கிராண்ட் கஃபேயில் சுமார் 200 உறுப்பினர்களுடன் முதல் வணிக திரையிடலை வெற்றிகரமாக நடத்தினார்கள். 200 உறுப்பினர்களுக்கு ஒரே ஒரே நேரத்தில் ஒரே ஒரு திரைப்படத்தை திட்டமிட்டு திரையிட்டதால் இது ஒரு திட்டமிட்ட திரைப்படம் என்ற அங்கீகாரத்தை பெற்றது. இதுதான் சினிமா, இப்படித்தான் சினிமா திரையிடப்பட வேண்டும் என்று முடிவெடுத்து கட்டணத்துடன் திரைப்படத்தை திரையிட வேண்டும் என்று விதிகளை பிறப்பித்தார்கள் லூமியர் பிரதர்ஸ். அதன்படியே கட்டணத்துடன் திரைப்படம் என்று விளம்பரம் செய்தார்கள். சுமார் 40க்கும் மேற்பட்டோர் பணம் செலுத்தி படம் பார்க்க அரங்கத்தினுள் ஆர்ப்பரித்து வந்தார்கள். பிறகு தமது உறவுகள், தொழிற்கூட்டாளிகள் என்று பலருக்கு முதல் வணிக பொது திரைப்பட திரையிடலை வெளிப்படுத்தினார்கள். இதுதான் நாம் இன்று வரை கட்டணம் செலுத்தி திரையரங்கில் சினிமா காணும் பாரம்பரியமாக லூமியர் சகோதரர்களால் கொண்டு வரப்பட்டது. உலகின் முதல் கட்டண திரைப்படம் மற்றும் உலகின் முதல் வெளிப்புறத்தில் படமாக்கப்பட்ட திரைப்படம் மற்றும் உலக சினிமாவில் அதிகமான நபர்களால் படமாக்கப்பட்ட முதல் திரைப்படம் போன்ற பெருமைகளுடன் இந்த படம் வெளியாகி அனைத்து மக்களையும் கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து குழந்தையின் உணவு என்ற குறும்படத்தை எடுத்தார்கள். அதில் ஒரு பிரெஞ்சு தம்பதிகள் தங்களின் குழந்தைகளுக்கு காலை உணவை ஊட்டுவதை சித்தரிக்கும் படத்தினை எடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து பாசியோ டாட் ரயில் நிலையத்தில் ஒரு ரயிலின் வருகை என்ற தலைப்புடன் 1896ஆம் ஆண்டு 50 வினாடிகள் கொண்ட ஒரு திரைப்படத்தினை லூமியர் சகோதரர்கள் மிக அழகாக எடுத்திருந்தார்கள். இந்த படம் சினிமாவின் ஒரு குறிப்பிடத்தக்க ஆரம்ப கால உதாரணமாகவும் திகில் வகையின் முன்னோடியாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஏனெனில் ரயிலின் தோற்றத்திற்கு பார்வையாளர்களின் எதிர்வினை பயம் மற்றும் ஆச்சரியத்தை கூடுதலாக ஏற்படுத்தியிருந்தது. ரயில் தொலைவில் வரும் காட்சி, நெருங்கி வரும் காட்சி, அருகில் மிக பெரிய உருவத்துடன் வந்து நிற்கும் காட்சி போன்ற தொகுப்புகளுடன் காட்சிகளை ஒரு சேர காட்டிய முதல் உலகப்படம் இதுதான் என்பது சரித்திரம்.
அதனைத் தொடர்ந்து குதிரையில் தந்திரமாக சவாரி செய்பவர்கள், தங்க மீன் பிடிப்பு, தோட்டக்காரர், கொள்ளர்கள், போர்வையின் மீது குதிக்கும் விளையாட்டு வீரர்கள் போன்ற படங்களை மீண்டும் மீண்டும் அவர்கள் திரையிட்டு மிகப்பெரிய வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்திய லூமியர் சகோதரர்கள் இந்த திரைப்படக் கலையை உலகமெங்கும் வெளிப்படுத்த பல பேருக்கு திரைப்படக் கலையை முறையாக பயிற்றுவித்தார்கள். அதாவது திரைப்படத்தை ப்ரொஜெக்டர் மூலம் திரையிட பல பேருக்கு பயிற்சி அளித்தார்கள். அதன் மூலம் உலகமெங்கும் திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. இந்தியாவில் 1896ஆம் ஆண்டில் லூமியர் சகோதரர்கள் பம்பாயில் உள்ள வாட்சன் ஹோட்டலில் ஆறு திரைப்படங்களை திரையிட்டு நம் மக்களுக்கு சினிமாவை அறிமுகம் செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக உலகில் வெளிவந்த முதல் வண்ணப்படம் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.